மணிமேகலையை தாக்கிய Rakshan இப்படி பேசினாரா? Cooku with Comali 6 என்ன கூறினார் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியின் முக்கிய ஷோக்களில் ஒன்று குக் வித் கோமாளி நேற்று முதல் தொடங்கி இருக்கிறது. வழக்கம் போல Rakshan தான் இந்த வருடமும் ஷோவை தொகுத்து வழங்குகிறார். கடந்த வருடம் அவருடன் மணிமேகலையும் தொகுப்பாளராக இருந்தார். ஆனால் ஷோவில் போட்டியாளராக இருந்த விஜே பிரியங்காவுடன் நடந்த சண்டை காரணமாக மணிமேகலை வெளியேறிவிட்டார். அது பெரிய சர்ச்சையாக மாறிய நிலையில் ஷோவையும் பிரியங்காவையும் நெட்டிசன்கள் வறுத்தெடுத்தனர். அதன் பின் ஜீ தமிழுக்கு சென்ற மணிமேகலை தற்போது பெரிய ரியாலிட்டி ஷோவை தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த நிலையில் நேற்று தொடங்கிய குக் வித் கோமாளி 6 தொகுப்பாளர் Rakshan ஒரு விஷயம் பேசியிருக்கிறார். கடந்த 5 சீசன்களாக இருந்து யார் போனாலும் கவலைப்பட்டதே இல்லை, ஆனால் இந்த சீசனில் யார் போனாலும் கவலைப்படுவேன் என பேசியிருக்கிறார். மணிமேகலையை தாக்கிதான் இப்படி பேசினாரோ என நெட்டிசன்கள் தற்போது கேட்டு வருகின்றனர்.